மருத்துவமனையில் கத்தி அத்தனை ஆழமா பதியவில்லை, பெரிய அளவில் ஆபத்தில்லைன்னு சொன்னவுடன் தான் இயல்பானான். அவளிடம் கோபமாக, எனக்கு என்னை காப்பாற்றிக் கொள்ள தெரியாதா? உனக்கு எல்லாம் அறிவு என்பதே கிடையாதா? பெரிய ஜான்சி ராணின்னு நினைப்பா? ஏற்கனவே துப்பறியும் நிறுவனம் மூலம் உங்க அப்பா கீதா திட்டத்தை அறிந்து கொண்டேன். என்னை சுற்றி உள்ள அனைவரும் அந்த நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள்தான். அவர்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் குறுக்கே பாய்ந்து குட்டை குழப்பிட்ட என்று சத்தம் போட, அறிவில்ல திட்டுனதை எண்ணி கோபம் கொண்டாலும் இதையெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? இவருக்கு ஆபத்து என்றால் கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியுமா? இதை சொன்னால் மேலும் குதறுவான். பயந்து அமைதியானாள். தேவையில்லாம ஹீரோயிசம் காட்டி இவன் முன்னால் அசடு வழிய வேண்டியதா இருக்கே என்று அவள் தலையில் அடித்து கொண்டாள். அவளுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று வருத்தம்தான் அவனை கோபம் கொள்ள செய்தது. நிவேதா துடித்த போது அவளை விட அவனுக்கு தான் அதிகம் வலித்தது. இது இரண்டாவது முறை. என்ன எச்சரிக்கையாக இருந்தும் இப்படி நடந்தால்? நிவேதா வலியால் முகத்தை சுளித்து வாயை திறக்காமல் கண்மூடி கொண்டாள். அவளை பார்க்க பாவமாக இருந்தாலும் கோபத்தை இழுத்து பிடித்து கொண்டான். 2 நாள் மருத்துவமனையில் வைத்துதான் வீட்டிற்கு அனுப்பினார்கள். வீராசாமியும் அவர் ஆட்கள் பிரகாஷை குறைந்ததும் 6 மாதத்துக்கு மருத்துவமனையில் இருந்து வெளியே வராதபடி துவைத்து எடுத்து விட்டனர். ஆதவன் வீட்டுக்கு வந்த பிறகு கோபம் குறையாமல் நடமாடிக்கொண்டே இருந்தான். எனக்கு தான் ஒன்றும் இல்லையே, அப்புறம் எதற்கு முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்? அவள் ஏக்க பார்வை அவனையே தொடர்வது தெரிந்தும் சமாதானமாக முயற்சிக்கவில்லை. அடுத்த வாரத்தில் ராம்கி வரவே நிவேதாக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அவன் அம்மா அப்பா செய்த வேலைக்காக வருந்தினான். ஆதவன் வரும் நேரம் நிவேதா ராம்கியுடன் சிரித்து பேசியதை பார்த்து அவனுக்கு கோபம் பற்றி கொண்டு வந்தது. இவள் இவனோடு போக திட்டம் போடுறாளா, இல்ல இவன் கடத்த போறானா? இவனை யாரு இங்க வர சொன்னது? இவளுக்கு இவன் அம்மா அப்பா செய்தது எல்லாம் அத்தனை சீக்கிரம் மறந்து போச்சா? அன்று எப்படி கவலைப்பட்டேன் எனக்கு தானே தெரியும். நானே என் காதலை சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறேன். இவன் வேறு என்று உள்ளுக்குள் புகைந்தான். அவன்தான் ராம்கியை வலுக்கட்டாயமாக அழைத்தான், மறந்தான். நம்ம வீட்டுக்கு மான மரியாதை இருக்கு, அதை கெடுப்பது போல ஏதாவது எக்குத்தப்பா நடந்தது நான் கொலை செய்யவும் தயங்க மாட்டேன் என்று ராம்கியை கண்டுகொள்ளாமல் ஆதவன் அவளை மிரட்டி நகர, நிவேதா இவருக்கு என்ன ஆச்சு? இங்கு கொலை செய்யும் அளவுக்கு என்ன நடந்தது? நான் ராம்கியிடம் பேசுவது கூட தப்பா? இவரை இப்படியே விட்டா சரி வராது, நான் யாருன்னு காட்டுறேன். கோபமாக ராம்கி மனதில் ஆ பொறாமத்தி கொழுந்து விட்டு எரியுதே, இதுதான் வேண்டும் குஷியாகி ஆதவன் முன்பு சத்தமாக, என்ன நிவேதா கிளம்பலாமா? மணியாச்சு, உன் அத்தான் வந்தவுடன் போகலாம். என்ன இதுக்கு மேல் பொறுக்க முடியாது, எத்தனை நாள் காத்து கொண்டு இருக்க, ரொம்ப ஏமாத்துற, இதுக்காகவே வந்திருக்கேன், கிளம்பு, நான் கேட்டா முடியாதுன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்க என்று அவள் கொடுக்க போகும் கல்யாண ட்ரீட் பற்றி சத்தமாக பேசி மேலும் அவன் வெறுப்பேற்றினாள். நடப்பவைகளை எல்லாம் மாற்றி குறித்து கொண்ட ஆதவன் நிவேதாவை முறைத்தபடி அவன் அறைக்கு சென்றான். ஆதவன் முறைத்து சென்றதை நினைத்து, அடே நாரதா, கொஞ்சம் கலகம் செய்யாமல் இரு, பேருக்கு ஒரே வீட்டிலாவது இருக்கும், அது பொறுக்காமல் ஆளுக்குன்னு ஒரு பக்கம் பிரித்து வைத்து விடாதே, உனக்கு புண்ணியமா போகும், அமைதியாயிருன்னு கெஞ்ச ராம்கி சிரித்து விட்டான். ஓடு, சீக்கிரம் வா, டேபிள் புக் செய்தாச்சு, வந்த வேலை முடிந்தது, இன்று நீங்க போங்க, நிலைமை சரியான பிறகு நான் வாங்கிக்கிறேன் என்றதும் உன்ன என்று அவனை அடிக்க துரத்தினாள். அவர்கள் சிரிப்பு சத்தம் ஆதவனை தொடர்ந்தது. வருத்தத்தில் முகம் சுருங்கியது. ஆதவன் எப்பொழுதும் அலுவலகத்தில் இருந்து வந்தால் நேரா குழந்தைகளிடம்தான் போவான். இன்று அவர்களை கூட கண்டுகொள்ளாமல் அவன் அறைக்கு சென்று விட, என்ன ஆச்சரியம், சூரியன் மேற்கே உதித்ததா என்று அங்கு சென்றாள். விட்டத்தை பார்த்தபடி படுத்து இருக்க, அத்தான் என்ன ஆச்சு? தலையை வருட இதமாக இருந்தாலும் பேசாமல் அவள் கையை தட்டிவிட, ஆகா என் அத்தானுக்கு கோபம் மூக்கு மேல வருதே என்று மூக்கை பிடித்து ஆட்ட, நிவேதா பிளீஸ் என்ன தொந்தரவு செய்யாதே. அது எப்படி இதுக்கா தாலி கட்டுனீங்க? என்றும் இல்லாத திருநாளா அத்தான் இந்த புடவை கட்டட்டா? நாம ஜெயிச்சதுக்கு எனக்கு நீங்க ட்ரீட்டே தரவில்லை. அவன் கோபமாக கீழே இருந்த எரும மாட்டிடம் கேட்க வேண்டியது தானே என்று முணங்கியதை கேட்டு நிவேதா சிரித்து விட்டாள். இப்ப என்ன ஜோக் சொல்லிட்டேன்னு இப்படி சிரிக்கிற? கடுப்பானான். உங்களுக்கு யார் சொன்னா நான் கேட்க மாட்டேன் என்று? அவன் பர்ஸ் என் கையில் தான், வட்டியும் முதலுமா வாங்கிட மாட்டேன். இப்போ நாம போகலாமா என்றதற்கு பதில் இல்லாமல் போக, சரியான கஞ்ச பிரபு மனதில் திட்டி, நீங்க ட்ரீட் கொடுக்கலனா என்றால் பரவாயில்ல, நானாவது தரேன் என்றதற்கு முறப்பை பரிசாக தந்தாள். இப்பொழுதும் இதே பார்வைதானா? தலையில் அடித்து, நம்ம ஆசை பொண்டாட்டி என்றுமில்லாத திருநாள ஆசைப்பட்டு உன்னை கேட்கிறாளேன்னு சந்தோஷப்படாமல் முறைப்பதை பாரு. கண்ணை பிடுங்கி காக்கைக்கு தான் போடணும். ரொமான்டிக்கா ஒரு பார்வை பார்க்காமல் எந்நேரமும் மிருக காட்சி சாலையில் சிங்கம் புலி கூட இருப்பது போலவே டெரரா லுக்கு விட்டா.
உன் நிலைமை பாவம்தான் செல்லக்குட்டி என்று அவளே அவளுக்காக வருந்தினாள். அவளுக்குள்ளே பேசுவதா நினைத்து வெளியே பேசிவிட்டாள். ஆதவன் அவள் பேசினதை எண்ணி உள்ளுக்குள் சிரித்து கொஞ்சி கொண்டாலும் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. அதற்குள் அலுவலக வேலை வர அதில் மூழ்கிவிட்டான். நேர காலம் இல்லாமல் இந்த போன் வேற என்று நிவேதா போனை சபித்தாள். அவன் இருந்தாலே அறைக்கு வர தயங்குபவள் அங்கேயே குளித்து முடித்து நிதானமாக ரெடியானாள். வேலை முடிந்தாலும் கணினியில் இருந்து பார்வை எடுக்காமல் ஆதவன் ராம்கியை பற்றி யோசித்துக் கொண்டு இருந்தான். நிவேதா கீழே போய்விட்டாள்னு நினைத்து கொண்டிருக்க எதர்ச்சியாக நிமிர்ந்த போது கண்ணாடி முன் கொண்டையிட்டபடி அழகாக புடவை கட்டி கொண்டு இருந்தாள். இவள் இங்குதான் இருக்காளா? அவளை பார்த்தவுடன் மூளை வேலை நிறுத்தம் செய்தது. அவன் கண்ணை பிரித்து எடுக்க முடியாமல் திணறினான். தூக்கி கிடந்த ஹார்மோன்கள் விழித்து பேய் ஆட்டம் போட்டது. அவள் அங்க வளைவு செழுமையை கண்டு மூச்சு விட மறந்தான். அவளை எப்பொழுது ரசிக்க தொடங்கினான்னு அவனுக்கே தெரியாது. பளிங்கு போல இருக்கும் முதுகு பகுதியின் செழுமையை கண்டு பாலிலே தான் குளிப்பாளோ என்ற சந்தேகம் கூட தோன்றியது. அவள் கண்ணாடி வழியாக ஆதவனை பார்த்து, நல்ல பிள்ளைன்னு நினைத்தேன், திருட்டு பயலே, உதப்பட போற ராஸ்கல். அவள் குரலில் சுதாரித்த ஆதவன், இவளுக்கு என்ன ஆச்சு, ஏன் படுத்துறா, கீழே தானே உன் அறை, புதுசா என்ன என்று தொண்டை கமறியது. மாமா அத்தை இருக்கா, 1008 கேள்வி கேப்பா. இடுப்பு வரை நீண்டி இருக்கும் கருங்கூந்தலை விரித்து விட்டபடி மெதுவாக அவன் அருகில் முன்னேற, கிட்ட வராளே ராட்சசி, கண்ணை மூடிக்கொள்ள அவனை உரசியபடி கட்டில் மறுபக்கம் உள்ள தலைக்கிளிப்பை எடுத்தாள். அவன் ரத்தம் சூடானது. நிவேதா என்று காத்து தான் வந்தது. அவன் அருகில் அமர்ந்து கொண்டு சொல்லுங்க பார்வையாலேயே ஆசையாக வருடினாள். அவள் அழகில் மயங்கி தலை குப்புற விழுந்தான். அவள் கைகளை அழுந்த பிடித்து எனக்கு என்ன சொல்றதுனே தெரியவில்லை என்று சொல்ல நிவேதா சிரித்து விட்டாள். அவள் சிரிப்பதை ரசித்தபடி, என்னடி சிரிப்பு, மக்கு புருஷா அழகான பொண்டாட்டி அருகில் இருக்க இந்த மாதிரி பேசுனா இதுக்கு எல்லாமா டியூஷன் போவாங்க என்று உரசியவுடன், என்னை படுத்தாத நிதிமா, நானே குழப்பத்துல இருக்கேன் வாய் சொன்னாலும் அவன் கைகள் தானா அவள் முக வடிவை அலைந்து கழுத்து பகுதியில் வந்து நின்றது. அவன் செயலில் அவள் கண்கள் தானாக மூடிக்கொண்டது. இதுக்கு மேல் தப்பு என்று சுதாரித்து அவள் வயிற்றில் இருந்த காயத்தை வருடி இதமாக முத்தம் பதித்தான். நிவேதா நிலைமையை சொல்லவா வேண்டும்? அவனை வயிற்றோடு அணைத்து கொண்டாள். அவள் தேகம் சிலிர்த்து மெலிதாக நடுக்கத்தை உணர அவன் அவனா இல்லை சுதாரித்து நீ கிளம்பு என்று பால்கனிக்கு சென்று நின்று கொண்டான். நிவேதா சிரித்து, பயப்புள்ள ரொம்ப நல்ல பையனா இருக்கானே, இதெல்லாம் வேலைக்காகாது அத்தான் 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 என்று ஏலமிட அவன் அப்பா தோட்டத்திலிருந்து மருமக கூப்பிடுறது போல இருக்கே, என்ன பாரு என்று குரல் கொடுத்தா போறேன்பா முணுமுணுத்தது. அறைக்குள் நுழைந்த போது மகனுடன் விளையாடி கொண்டு இருந்தாள். அவனுக்கு அப்பொழுதுதான் சுவாசம் சரியாக மூளை அவளை பார்க்காதே என்று எச்சரித்தாலும் கண்கள் அவளையே மொய்த்து கொண்டு இருந்தது. இது என்ன சோதனைடா புலம்ப, என் பொண்டாட்டிய உரிமையா பாக்குறேன், மூளையிடம் சொல்ல வேண்டியது தானே, இதில் என்ன தயக்கம்? நிவி கூறிய போது அதிர்ந்தான். நான் மனதில் நினைப்பது இவளுக்கு. அவனிடம் நேரடியாக பொண்டாட்டி இல்லாத போதே உரிமை எடுத்த அத்தானுக்கு உரிமையா பொண்டாட்டி ஆன பின் என்ன தயக்கம் கேள்வி எழுப்பி அவன் கைகளை பிடித்து இழுக்க அவள் மீது மோத அவனை அணைத்து என் பொண்டாட்டி நான் கட்டி பிடிப்பேன். அவன் கால் மீது கால் வைத்து எம்பி என் பொண்டாட்டி நான் முத்தம் கொடுப்பேன். கட்டிலில் என் பொண்டாட்டிய நான் மேலே சொல்லாமல் முடியாமல் நிவேதாக்கு வெக்கம் பிடுங்கி தின்றது. அவள் செயலால் அவன் அவனாக இல்லை. நிவி, உன்னிடம் பேசணும் பிளீஸ், எனக்கு நீ வேண்டும், என்னை தப்பா எடுத்துக்கொள்ளாதே. காற்று கூட புக முடியாதபடி இறுக்கி அணைத்து கொண்டான். மகன் குரல் வர 5 நிமிடம் கிளம்பலாம் என்று அவள் முகம் பார்க்க முடியாமல் குளியல் அறைக்குள் புகுந்தான். ஆதவன் சந்தோஷவானில் பறந்து கொண்டு இருந்தான். நிவேதாவின் சிவந்த முகமும் ஆதவன் துள்ளலும் அவர்கள் இணக்கத்தை பட்டு வீராசாமி வேலாமாக்கு சொல்லாமல் சொல்லியது. வண்டியில் ஏறினவுடன் நிவேதா சிரிக்க அதில் அவனை தொலைந்து இன்று என்ன ஆனாலும் எனக்கு வேண்டும் என்கிற வாங்காமல் விட போறது இல்ல. தயக்கத்தை தூர நிறுத்தி அவளை வளைத்து இடையுடன் அணைத்து செவ்விதழ்களை சிறை செய்தான். இருவருக்கும் மூச்சு முட்ட தான் விளங்கினான். இவள் என் வாழ்வில் வந்த சொர்க்கம். Thanks for everything everything. கண்ணடித்தான். அவள் கன்னங்கள் ரெண்டும் ரூச் போடாமல் சிவந்தது. அதை ஆசையாக வருடினான். நிவேதா உள்ளுக்குள் இன்னும் இவருக்கு என்ன தயக்கம், என் மீது நம்பிக்கை இல்லையா? ஏதா இருந்தாலும் அவனே சொல்லட்டும். அமைதியாக சிரித்தபடி அவனை பார்த்து ரசித்துக் கொண்டு இருந்தாள். அவள் அருகில் முன்னேறி அவனை தடுத்து, ரொம்ப வேகம்தான், இத்தனை நாள் எங்க ஒளிஞ்சு வைத்து இருந்தீங்க? என்னை அறியாமல் உன்னை கட்டாயப்படுத்தி விடணும்னு பயந்தான். என்ன கட்டி போட்டு இருந்தது கண்ணம்மா. இன்றுதான் சந்தோஷமா இருக்கேன். என்ன வேண்டுமோ கேளு. அவள் பதில் அளிக்காமல் போகவே, சீக்கிரம் கேளு, எது வேண்டும் என்றாலுமா? கண்டிப்பா என்று அவன் உறுதியளிக்க அவள் சீரியஸாக டைவர்ஸ் வேண்டும், கொடுப்பீங்களா? உடனே பிரேக் போட்டு வண்டியை நிறுத்தினான். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ. இந்த நேரத்தில் சரியா இந்த பாட்டு தான் ஞாபகம் வரணுமா என்று அவனையே திட்டிக் கொண்டு அவளை ஏறிட அவள் கண்களில் சிரிப்பை கண்டு, என்ன பேச்சுடா, இன்றுதான் வாழ்க்கையே தொடங்கலான்னு நினைக்கும் போது. அவள் நக்கலாக, என்ன மோகன் ரேவதி என்ன சொல்றாங்க? கேட்டவுடன் சரியா சொல்றாளே ராட்சசி. அமைதியை கிழித்து அவளை பின்ன என்ன என்ன வேண்டுமோ கேளுன்னு சொன்னா. கோபத்தில் யாரிடமும் பேசக்கூடாது. சந்தோஷ நிலையில் அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. புரிந்ததா? அவள் கண்களை உருட்டி கையாட்டி பேசிய விதம் அவனை கட்டி போட்டது. இதெல்லாம் நிலைக்காதோ என்று பயம் வேற. அடிக்கடி திரும்பி பார்த்து கொண்டு இருந்த ஆதவனை கண்டு, ரெண்டு குழந்தைக்கு அப்பா மாதிரியா நடந்துக்கிறீங்க? நீங்க விடும் சொல்லில் மிதக்கிறேன். அவள் மனதில் பொக்கிஷம் போல சேகரித்து வைத்த கனவு ஆசைகளை தடையில்லாமல் பகிர்ந்து கொண்டாள். இத்தனை காதலை மனதில் வைத்துக் கொண்டு எப்படி இவளால் என்னை விட்டு கொடுக்க முடிந்தது? போராடி கைப்பிடித்திருக்க வேண்டாமா? என் வாழ்வில் கருப்பு பக்கங்கள் இல்லாமல் போயிருக்குமே. அவனை விட ரோஜா முக்கியமானவளா என்று பொறாமை உணர்வு எட்டி பார்த்தது. 5 நட்சத்திர உணவகத்தில் உணவு முடித்தவுடன் கவினிக்கு மருந்து கொடுக்கணும். அத்தைக்கு தெரியாது. வீட்டுக்கு போலாம் ஆதவ். இன்று நைட்டு விடிய விடிய நிறுத்தவே ஆதவன் நான் ரெடி, பல வருட தவம் இன்றோடு முடித்துக் கொள்ளலாமா என்று கண்ணடிக்கவே, கொஞ்ச நேரம் முன்பு உங்களை போய் நல்ல பிள்ளைன்னு நினைத்தேனே, என்ன சொல்லணும், பேட் பாய், விடிய விடிய பேசலாம்னு சொன்னேன். போடி, இந்த ஆட்டத்துக்கு நான் வரல ராட்சசி. இப்படி பக்கத்துல இருந்து போதை ஏற்றி கை காலை கட்டி வைக்க சொன்னா என்னால் முடியாது என்று கேலியும் கிண்டலுமாக வீடு வந்து சேர்ந்தனர். அவர்கள் ஒற்றுமையாக வருவதை பார்த்து என் கண்ணை பட்டுவிடும், கொஞ்சம் இருங்க என்று வேலம்மா பாட்டி முத்தம்மாவை வைத்து சுற்றி போட சொன்னார். ஆதவன் கீதாவிடம், கீதா, நீ செய்த வேலைக்கு அன்றே உன்னை இல்லாமல் செய்திருப்பேன். ரோஜா தங்கச்சி என்று பொறுத்து கொண்டேன். ஈரேழு ஜென்மத்துக்கும் அவளுக்கு நாங்க கடமைப்பட்டிருக்கோம். அதனாலதான் நீ தப்பித்தாய். நான் சொல்வதை பொறுமையா கேளு. உன் வாழ்நாளில் எனக்கு எதிரா ஏதாவது சதி செய்யணும்னு நினைத்தாலே போதும், உள்ளே களி திங்கதான் நேரிடும். ஆதவன் அழுத்தமாக மிரட்டும் தோணியில், நான் சொன்னதை செய்வேன், சொல்லாததையும் செய்வேன். உனக்கு தெரியாது, நீ என்ன கொலை செய்ய பிரகாஷிடம் சேர்ந்து போட்ட சதி திட்டம் என் செல்போன் வீடியோ மூலம் ஆதாரமாக கிடைத்திருக்கு, பாரு என்று காட்ட அவளுக்கு வியர்த்து கொட்டியது. என் பணத்தின் மீது தான் உனக்கு கண், எனக்கு நல்லாவே தெரியும். உன் திறமை மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் கம்பெனி லீகல் அட்வைசரா உன்னை நியமிக்கிறேன். கம்பெனி, கார், வீடு எல்லாம் கொடுத்து விடும். மாத லட்சத்தில் சம்பளம். என் கம்பெனி மூலமாகவே உனக்கு பல கிளைண்ட் கிடைப்பார்கள். என்ன யோசித்து சொல்லு. இல்ல உன் வாழ்க்கையை உன் இஷ்டம். இல்லாமல் கிளம்பினான். பணத்துக்காக ஆதவன் சொன்னதை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமான்னு யோசனை. அவள் செய்த செயலை எண்ணி விற்கினாள். அன்றே ஆதவன் நினைத்திருந்தால் அவளை போலீசில் காட்டி கொடுத்து இருக்க முடியும். அப்படி செய்யாமல் அவளுக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பு கொடுக்கும் பதவியை தர முன்வரும் ஆதவனை எண்ணி பெருமிதம் கொண்டாள். மனப்பூர்வமாக நிவேதாவிடம் மன்னிப்பு கேட்டாள். ஒரு வாரத்தில் பதில் கூறுவதாக வீட்டை விட்டு வெளியேறினாள்.
அவன் அறைக்குள் தயக்கமாக நுழைந்த நிவேதாவை பார்த்து மூச்சு விட மறந்தான். அவள் தலையில் சூடியிருந்த மல்லிகை பூ வாசம் அறை முழுவதும் பரவி அவனை கிறங்கடித்தது. பேரழகி கொஞ்சி கதவை சாற்றி அவள் இடுப்பில் அழுத்தம் கொடுத்து தூக்கி முன்னேறவே தெறி பட பாடலை அவளை கட்டிலில் கிடத்தி கூந்தலில் சூடியிருந்த பூக்களின் முகம் புதைத்து கொண்டான். அவள் தேகம் சிரிக்க பேச முடியாமல் காத்துதான் வந்தது. அவள் வெட்கத்தை ரசித்து மடியில் படுத்துக்கொள்ள அவன் விரலை ஆசையாக கடிக்கவே அலற முத்தம் பதித்தாள். இது நல்லா இருக்கே என்று விளையாட்டை ஆரம்பித்து அவளை கொஞ்சி சிவக்க வைத்தான். அவன் அருகில் செங்கழுத்தானாள். பாவையின் அருகிலேயே பேசணும் என்று எண்ணி இருந்தது எல்லாம் மறந்து போனது. நிவி, உனக்கு சம்மதமா என்று கேட்டு அவள் ஒற்றை அசைவில் அவளை தன்னுடையவள் ஆக்கி கொண்டான். சந்தோஷமாக இல்லறம் அங்கே இனிதாக தொடங்கியது. இரவு முழுவதும் யார் அதிகம் முத்தம் கொடுத்தது, நீ நானு போட்டி போட்டு எண்ணிக்கை தப்பியே பழைய கணக்கை விடுத்து சலிக்காமல் மீண்டும் மீண்டும் புது கணக்கை தொடங்கினார்கள். விடிய விடிய அவளை தூங்க விடாமல் பல பாடங்களை கற்றுக் கொடுத்தான். விடிந்த பிறகும் அவர்களுக்குள் தேடல் தொடங்கியது. விடிந்தே விட்டது முரட்டு பயலே. இனிமேதான் முரடனை பார்க்க போற நித்தி. விடிந்தால் என்ன, பகலிலும் தொடரலாம். நான் ரெடி, சலிக்காமல் சொல்லித்தர. நான் இருக்கும்போது உனக்கு எதுக்கு செல்லம் கவலை சொல்ல அவனை தலையணை வைத்து மொத்தினாள். விடு செல்லம், பிசாசு ராட்சசி வலிக்குதுடி. அவன் நிதின்னு கூப்பிட்டவுடன் திருடன் இவன் தான் முதல் முதலா என்ன அலுவலகத்தில் பார்த்த அன்று அழைத்து மிரட்டியதா? அட கஷ்டகாலமே, இது தெரியாமல். காலையில் எப்பொழுதும் போல விழிப்பு வந்த நிவிக்கு எங்கே இருக்கிறோம் என்று புரிய பல நிமிடம் பிடித்தது.